துரியோதனன் பாண்டவர்களை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டான். பாண்டவர்களை வாரணாவதம் என்ற ஊரில் நடைபெற இருக்கும் திருவிழாவில் கலந்து கொண்டு சிலகாலம் அங்கே தங்கி வருமாறு திருதராட்டிரன் கூற, தருமனும் தாய் குந்தி மற்றும் சகோதரர்களுடன் வாரணாவதம் சென்றான். புரோசனன் என்ற அமைச்சர் பாண்டவர்களை அரக்கு மாளிகையில் தங்கும்படி செய்தார். விதுரர் மூலம் இந்த மாளிகை அரக்கினால் கட்டப்பட்டது என்று அறிந்த தருமன் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்தான். விதுரர் அனுப்பிய சுரங்கம் தோண்டும் நிபுணர்கள் பாண்டவர்கள் அரக்கு மாளிகையிலிருந்து தப்பிச் செல்ல ஒரு சுரங்கப் பாதை அமைத்தனர். ஒருநாள் இரவு புரோசனன் மாளிகைக்கு தீ வைத்தான். ஆனால் பீமன் அந்த தீயை புரோசனனின் அறைக்கும் மற்ற இடங்களுக்கும் பரப்பினான். குந்திதேவியும் பாண்டவர்களும் சுரங்கப் பாதை வழியாக தப்பிச் சென்றனர். ஆனால் அங்கு வந்திருந்த வேட்டுவ பெண்ணும் அவளுடைய ஐந்து மகன்களும் அந்த தீயில் கருகி இறந்தனர்.